என்னங்க கர்ப்பமானதுக்கு அப்புறமா கல்யாணம் பண்ணிருக்கீங்க? இப்படிதான் மாதம்பட்டி ரங்கராஜுடைய இரண்டாவது மனைவியை பார்த்து இப்ப எல்லாரும் கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னாடி மாதம்பட்டி ரங்கராஜுடைய இரண்டாவது மனைவியான ஜாய் கிரிசல்டா எங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆகிடுச்சு, நான் ஆறு மாதம் கர்ப்பமா இருக்கேன்னு அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல மக்கள் அனைவருக்குமே தெரிவிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து மாதம்பட்டி ரங்கராஜுடைய மனைவி கூட வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது அவர் எப்படி இந்த மாதிரி இரண்டாவது திருமணம் பண்ணிக்கலாம்னு பலரும் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் மாதம்பட்டி ரங்கராஜுடைய மனைவியான ஸ்ருதி ரங்கராஜ் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இருந்து அவங்க கணவருடைய பேரை எடுக்காம இருந்தது பலருடைய கவனத்திற்கும் வந்திருந்துச்சு. அதன் பிறகுதான் இரண்டாவது மனைவியா தன்னுடைய முதல் மனைவியுடைய சம்மதத்தோட தான் அவர் கல்யாணம் பண்ணிருக்காருன்னும், இல்லனா இவங்க ரெண்டு பேரும் கூடயுமே மாதம்பட்டி ரங்கராஜ் வாழ்ந்துட்டு இருக்காருன்னும் பலராலும் பேசப்பட்டு வந்த இந்த நிலையில மாதம்பட்டி ரங்கராஜுடைய இந்த கல்யாண சர்ச்சைக்கு பதிலளிக்கிற விதமா மாதம்பட்டி ரங்கராஜுடைய இரண்டாவது மனைவி ஜாய் கிரிசல்டா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு போஸ்ட் ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த போஸ்ட்ல அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, சில பயணங்கள் அமைதியா தான் ஆரம்பிக்கும், அந்த மாதிரி தான் நானும் ரங்கராஜும் சில வருடங்களுக்கு முன்னாடியே கணவன் மனைவியா வாழ ஆரம்பிச்சிட்டோம். எங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப்பை நாங்க முழுமையா கண்ணியமா தான் ஆரம்பிச்சோம். இந்த வருஷம் எங்களுடைய குழந்தைக்காக காத்திருக்கோம்னு அவங்க சொல்லிருக்க இந்த விஷயம் இப்போ சமூக வலைதளங்கள்ல பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கு. ஏன்னா சில வருடங்களுக்கு முன்னாடியே கணவன் மனைவியா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அப்போ ஸ்ருதி ரங்கராஜுடைய நிலைமை என்னன்னு இப்ப மக்கள் கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய G L V Entertainment டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.